சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 15, 16, 17 வசனங்கள். அவர் இயேசு தம்முடைய சீசனின் ஒரு மிக முக்கியமான சீசனிடத்தில் கேட்ட மிக முக்கியமான கேள்வி, மூன்று முறை இந்த கேள்வியை வைக்கிறார். சீமோன் பேதுருவே, நீ என்னை நேசிக்கிறாயா? நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா? இவர்களிலும் அதிகமாய் நேசிக்கிறாயா? அதிகமாய் அன்பாய் இருக்கிறாயா என்று கேட்டார். இந்த மூன்று முறையும் சீமோன் பேதுருவின் பதில், ஆம் ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன், நான் உம்மை நேசிக்கிறேன், நான் உம்மை நேசிக்கிறேன், நான் நேசிக்கிறேன் என்பதை நீரும் அறிவீர் என்று இந்த மூன்று முறையும் பதில் கொடுக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நான் உங்களிடத்தில் இதே கேள்வியை கேட்டால், இல்லை நீங்கள் யாரிடத்திலாவது இயேசுவை அறிந்த தேவ பிள்ளைகளிடத்தில் நீங்கள் இயேசுவை நேசிக்கிறீர்களா என்று கேட்டால், நாமும் கூட எல்லாரும் இதே பதிலை சொல்லலாம். ஆம், நான் இயேசுவை நேசிக்கிறேன். ஆம், நான் இயேசுவை நேசிக்கிறேன். ஆம், நான் ஆண்டவரிடத்தில் அன்பா இருக்கிறேன் என்ற அதே பதிலை உரைக்கலாம். ஆனால் இந்த மாலை நேரத்திலே எந்த ஒரு தேவ பிள்ளை உண்மையாய் ஆண்டவரை நேசிக்கிறார்கள்? யார் உண்மையாய் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறார்கள்? உண்மையான அன்பு யாரிடத்தில் இருக்கிறது என்பதை குறித்து சற்று சிந்திக்க போகிறோம். வேதத்தில் ஒரு அருமையான வசனம் உண்டு. 1 யோவான், அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபத்திலே 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம்.
நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே
நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே
அவரிடத்தில் அன்பு கூறுவதாம்.
அவரிடத்தில் அன்பு கூறுவதாம்.
அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல.
அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. ஒரு ஆமென் சொல்லலாமா? ஒருவேளை நாம் முதல் கேட்ட கேள்வியில் எல்லாரும் ஆம், ஆண்டவரை நேசிக்கிறோம் என்று சொல்லிவிடுவார்கள். ஒருவேளை நம்மிடத்தில் இந்த கேள்வியை வைத்தால், நீங்கள் இயேசுவை நேசிக்கிறீர்களா, இயேசுவிடத்தில் அன்பா இருக்கிறீர்களா கேட்டால் உடனே ஆம் என்று சொல்லிவிடுவோம். ஆனால் சற்று அந்த கேள்வியை மாற்றி இந்த வசனத்தின் அடிப்படையிலே நீங்கள் கர்த்தருடைய கற்பனைகளை கைக்கொள்கிறீர்களா என்று கேட்டால் என்ன பதில் வராது? நீங்கள் ஆண்டவருடைய கற்பனைகளை எல்லாம் கைக்கொள்கிறீர்களா, ஆண்டவர் சொன்ன எல்லா வார்த்தைகளையும் அதன்படி செய்கிறீர்களா என்று கேட்டால் யாருக்கும் பதில் சரியாய் சொல்ல வராது. ஒருவேளை யோசிப்பார்கள், ஒருவேளை இல்லை என்று சிலர் சொல்லிவிடுவார்கள். இல்லை, அது முடியாது, அது கஷ்டம் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் உண்மையில் யார்தான் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறார்கள், உண்மையில் யார்தான் ஆண்டவரை நேசிக்கிறார்கள் என்று கேட்டால், யாரெல்லாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்கிறார்களோ அவர்களே தேவனை நேசிக்கிறவர்களா இருக்கிறார்கள்.
அவர்களே தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் இருக்கிறார்கள். வசனம் அழகாய் சொல்கிறது, நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறீர்கள்? வேதம் அழகாய் நமக்கு சொல்லுகிறது, நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுவது என்ன? அவருடைய கற்பனைகளை கைக்கொள்வதுதான். நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் என்று எப்படி தெரியும்? நீங்களும் நானும் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வோமானால் நாம் அன்பு கூறுகிறவர்கள். நீங்களும் நானும் தேவனுடைய கற்பனைகளை, கட்டளைகளை, வார்த்தைகளை கைக்கொள்ளாவிட்டால் நாம் அவரிடத்தில் அன்பு கூறாதவர்கள், நாம் அவரிடத்தில் அன்பு செலுத்தாதவர்கள். ஒருவேளை வார்த்தையில் சொல்லிவிடலாம், நான் இயேசுவை நேசிக்கிறேன் என்று சொல்லிவிடலாம், இயேசு எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லிவிடலாம், இயேசுவை போல நல்ல தெய்வம் இல்லை என்று சொல்லிவிடலாம். ஆனால் உண்மையாய் இயேசுவில் அன்பு கூறுகிறவர்கள் யார்? தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்கள் தான். தேவனுடைய கற்பனைகளின்படி நடக்கிறவர்கள் தான். தேவனுடைய வார்த்தையை நிறைவேற்றுகிறவர்கள் தான் உண்மையாகவே தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள். கரம் உயர்த்தி அல்லேலூயா சொல்லலாமா? இந்த மாலை நேரத்திலே நீங்களும் நானும் உண்மையாய் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிற கிருபையை கர்த்தர் தருவாராக. அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற, அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கிற, அவரது சத்தத்துக்கு செவி கொடுக்கிற கிருபை நமக்கு உண்டாயிருப்பதாக. அல்லேலூயா. இந்த மாலை நேரத்திலே ஒரு தேவ மனிதனை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அந்த தேவ மனிதன் ஆண்டவருடைய வார்த்தைக்கு இப்படி கீழ்ப்படிந்ததை நினைத்து நான் ஆச்சரியப்படுகிறேன். இப்படி ஒரு மனிதனால் கீழ்ப்படிய முடியுமா? இப்படி ஒரு மனிதன் ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க முடியுமா என்று நான் சிந்தித்த போது அவர் எவ்வளவாய் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறார், அவர் எவ்வளவாய் தேவனுக்கு முன்பாக பயந்து நடந்திருக்கிறார், அவர் எவ்வளவாய் தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படிந்திருக்கிறார் என்று பார்க்க முடிகிறது. எடுத்து வாசிப்போம். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்திலே முதல் ஒரு சில வசனங்களை நாம் பார்க்கலாம். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம்.
இந்த காரியம் நடந்த பின்பு
இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார்.
தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படி எனில், அவர் அவனை நோக்கி,
எப்படி எனில், தேவன் ஆபிரகாமை நோக்கி ஆபிரகாமே என்றார்.
ஆபிரகாமே என்றார். அவன் இதோ அடியேன் என்றான்.
பாருங்கள், அருமையான ஒரு காரியம். கூப்பிட்டவுடன் அழகாய் இந்த மனிதன் சொல்கிறார், அவன் இதோ அடியேன் என்றான்.
அப்பொழுது அவர்,
அப்பொழுது தேவன் கேட்கிறார், பாருங்கள், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை
உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேச குமாரனுமாகிய நீ இப்பொழுது அழைத்து கொண்டு
நீ இப்பொழுது அழைத்துக் கொண்டு மோரியா தேசத்துக்கு போய்
மோரியா தேசத்துக்கு போ. அங்கே நான் உனக்கு குறிக்கும்
அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார்.
மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் கேட்டது பாருங்கள். ஸ்தோத்திரம்.
ஆபிரகாமை அழைத்தார். நம்மை ஒருவேளை கூப்பிட்டால் நாமும் ஆண்டவரே இதோ இருக்கிறோம் என்று சொல்லிவிடுவோம். அதற்கு பின்பு ஆபிரகாமிடத்தில் கர்த்தர் சொன்ன ஒரு காரியம் மிக, என்ன சொல்வது, ஒரு உயர்ந்த ஒரு எதிர்பார்ப்பு. ஆபிரகாமுக்கு ஒரு பெரிய ஒரு டெஸ்ட். தேவன் ஆபிரகாமின் அன்பை, தேவன் ஆபிரகாமின் கீழ்ப்படிதலை, தேவன் ஆபிரகாமின் விசுவாசத்தை, தேவன் ஆபிரகாம் தனக்கு உண்மையாய் பயந்து நடக்கிறானா என்பதை பரிசோதித்த ஒரு உயர்ந்த உன்னதமான ஒரு சம்பவம். ஆண்டவர் எக்ஸ்ட்ரீமாய் ஒன்று கேட்கிறார். இந்த ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசிக்க காரணமாய் இருந்ததே இந்த சூழல் தான். அவன் பிள்ளை இல்லாத நேரத்தில் நான் உனக்கு பிள்ளை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்து அழைத்தார். இப்போது பிள்ளை வந்துவிட்டது. ஏக சுதன், உன் புத்திரன், சிரேஷ்ட புத்திரன், வாக்குத்தத்தத்தின் பிள்ளை கரங்களில் இருக்கிறான் ஈசாக்கு. ஆண்டவர் சொல்லுகிறார், அவனை நான் குறிக்கும் தேசத்தின் மலையில் கொண்டு போய் அவனை பலியிடு என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த சம்பவத்தை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகள் நமக்கு தொனிக்கப்பட்டால், இப்படிப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய செவியில் தொனித்தால், ஆண்டவர் கட்டளை இப்படி ஒன்று இருக்குமானால் எத்தனை தேவ பிள்ளைகள் கீழ்ப்படிவார்கள்? எத்தனை தேவ பிள்ளைகள் இந்த வார்த்தைக்கு செவி கொடுப்பார்கள்? இது கடினம் என்று பலர் ஓடிவிட முடியும். இது முடியாது என்று பலர் சொல்லிவிட முடியும். எங்களுக்கு ஆண்டவர் வேண்டாம், போதும், இந்த ஆசீர்வாதம் போதும் என்று சிலர் ஓடி கூட போய்விடுவார்கள். ஆனால் ஆபிரகாமின் செயல் வியக்கத்தக்கதா இருந்தது. அவன் தேவன் மேல் வைத்த அன்பு, தேவனுக்கு முன்பாக கீழ்ப்படிந்த கீழ்ப்படிதல், தேவன் மேல் அவர் கொண்டிருந்த விசுவாசம், தேவனுக்கு பயந்து நடக்கிற அந்த தேவ பயம் ஆபிரகாமின் வாழ்க்கையிலே பிரமிக்கத்தக்கதா இருந்தது. சற்று நான் சிந்தித்து பார்க்கிறேன். ஆபிரகாம் என்ன பண்ணுகிறார்? அவர் அதிகாலையில் எழுந்து கழுதையின் மேல் சேணம் கட்டி தன் வேலைக்காரரையும் அழைத்துக் கொண்டு தன் குமாரரையும் கூட்டிக் கொண்டு கட்டைகளை எடுத்துக்கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். ஒரு ஆமென் சொல்லுங்கள், அல்லேலூயா. இவன் போவது சுற்றி பார்க்க அல்ல, இவன் போவது அங்கு இங்கு தன் பிள்ளையை அழைத்துக் கொண்டு உலாவுவதற்கு அல்ல, தன் சொந்த மகனை பலியிட அவன் அங்கே கொண்டு போகிறான். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு தகப்பனின் இதயம் எப்படி இருந்திருக்கும் சிந்தித்து பாருங்கள். தன் பெற்ற தன் வயதான நேரத்தில், முதிர் வயதில் தன் இதயத்துக்கு ஏற்ற, தன் இதயத்துக்கு பிரியமான நேச குமாரன் என்று சொல்லத்தக்க ஒரே மகனை பலி செலுத்த ஈசாக்கை அழைத்துக் கொண்டு அங்கே போகிறார். அன்பானவர்களே, எவ்வளவு ஒரு கடினமான ஒரு நேரம் பாருங்கள். இந்த ஆபிரகாம் உள்ளம் எப்படி தவித்திருக்கும். அழைத்துக் கொண்டு போகும்போதெல்லாம் எப்படி அவருடைய உணர்வுகள் இருந்திருக்கும். கண்களில் கண்ணீர் வந்திருக்கும், உள்ளம் உடைந்திருக்கும். அவரும் ஒரு மனிதன் தானே, தன் சொந்த பிள்ளையை பலியிட கொண்டு போய் கொண்டிருக்கிறார். எவ்வளவு ஒரு பெரிய கடினமான நேரமா இருந்திருக்கும். தன் சொந்த மகனை பலியிடுவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல.
அவ்வளவு அது சாதாரணமான காரியம் அல்ல. ஆனாலும் பாருங்கள், என் தேவனிடத்தில் அன்பு கூறுகிற அந்த மனிதன் தேவன் சொன்ன வாக்குக்கு கீழ்ப்படிய, தேவன் சொன்ன வார்த்தைப்படி நடக்க அவன் தன்னை அர்ப்பணித்திருந்தான். எத்தனை இழப்பு வந்தாலும் என் தேவன் எனக்கு சொல்வதை கேட்க நான் ஆயத்தம் உள்ளவனாய் இருப்பேன் என்று தன் இதயத்தை பக்குவப்படுத்தி கொண்டான். வேதனைதான், இழப்பு தான், கண்ணீர் தான், இது முடியாத ஒரு காரியம்தான். இருந்தாலும் தன் மகனை கூட்டிக் கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு அங்கே போகிறான். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோம், அல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த மாலை நேரத்துல கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறுகிற நாம் வார்த்தையால் பலமுறை சொல்லிவிடுவோம், ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன் என்று சொல்லிவிடுவோம். பல நேரங்களில் நமது செயல்களில் தேவன் மேல் நாம் வைத்திருக்கிற அன்பை காண்பிக்க தவறி போகிறோம். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள், கிறிஸ்துவை பின்பற்றுகிற அநேக தேவ பிள்ளைகள் செய்கிற பெரிய தவறு, வார்த்தையால் ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு செயல்களில் கிறிஸ்துவை நேசிக்கிற செயலை காண்பிக்க தவறி போகிறோம். சின்ன நம்முடைய சுயநலத்திற்காக, சின்ன நமது மன விருப்பத்துக்காக, சின்ன நம்முடைய ஆசைக்காக தேவனுடைய எதிர்பார்ப்பை குழி தோண்டி புதைத்து விடுகிறோம். தேவன் நம் மீது வைத்த நம்பிக்கையை குழி தோண்டி புதைத்து விடுகிறோம். தேவன் நமக்கு கொடுத்த கட்டளைகளை, வார்த்தைகளை அசட்டை பண்ணி விடுகிறோம், புறத்தள்ளி விடுகிறோம். இல்லாவிட்டால் அதை பொருட்டாக கூட நாம் எண்ணாமல் மறந்து போகிறோம். இது பரவாயில்லை என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம். அடுத்த முறை பார்த்துக் கொள்ளலாம். சிலர் பாருங்கள், எப்போதும் இன்றைக்கு ஏன் ஜெபிக்கவில்லை என்றால் நாளைக்கு ஜெபித்துக் கொள்ளலாம், இன்றைக்கு ஏன் வேதம் வாசிக்கவில்லை என்றால் நாளைக்கு வாசித்துக் கொள்ளலாம், நாளை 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 என்று பிறகு பார்த்துக் கொள்ளலாம், இல்லை இன்னொரு நாள் வரும் என்று அதை புறத்தள்ளி அசட்டை பண்ணி போட்டு விடுகிறோமே ஒழிய அந்த அன்பின் வார்த்தைக்கு கீழ்ப்படிய தவறி போய் விடுகிறோம். நமது ஆசைகளை, விருப்பங்களை நிறைவேற்றவே நாம் துடிக்கிறோமே ஒழிய தேவன் என்ன எதிர்பார்க்கிறார், தேவ விருப்பம் என்ன என்பதை பலர் மறந்து போகிறார்கள். பலர் அதை ஒரு பொருட்டாக எண்ணாமல் போய்விடுகிறார்கள். ஆனால் இந்த ஆபிரகாம் தனது விருப்பத்தை பெரிதுபடுத்தவில்லை. இதன் தன் மகனாயிற்றே, இவனை எப்படி பலியிடுவது என்று தன் விருப்பத்தை யோசிக்காமல் தேவன் தனக்கு சொன்னதை நிறைவேற்ற வாஞ்சித்தான். அதை செய்யும்படி தன் மகனை அழைத்து கொண்டு போகிறார். பாருங்கள், அவனுக்குள் எப்படி இருக்கும். ஈசாக்கு நல்ல ஒரு மகன். அப்பாவினிடத்தில் கேட்கிறான், எல்லாம் இருக்கிறது, என்ன இல்லை, ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். 7ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அன்பானவர்களே, சொந்த மகன் கேட்கிற கேள்வியை பாருங்கள். ஈசாக்கு அழகாய் அப்பாவினிடத்தில் கேட்கிறார், அப்பா தகப்பனே, எல்லாம் இருக்கு, கட்டை இருக்கு, நெருப்பு இருக்கு, தகன பலியிட போகிறோம் என்று சொல்லி அழைத்து வந்தார்.
ஆபிரகாம் ஒருவேளை இது சொல்லியிருப்பார் என்று நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்த உடனே ஈசாக்கினிடத்தில் சொல்லியிருக்க கூடும், நாம் ஆண்டவருக்கு தகன பலி செலுத்த போகிறோம். இவருக்கு ஒரு சந்தோஷம், தகன பலி செலுத்த போகிறோம். எல்லாம் வந்து கொண்டிருந்த நேரத்தில் எல்லாம் இருக்கிறது, செலுத்துறதுக்கான பலியை காணோம். ஈசாக்கு அப்பா கிட்ட கேட்கிறான், தகன பலி எங்கப்பா? எல்லாம் மறந்துட்டாரோ, ஒருவேளை அப்பா மறந்துட்டாரோ அப்படின்னு நினைச்சு கூட அந்த மகன் கேட்டிருக்கலாம். இந்த ஆபிரகாமின் உள்ளம் உடைந்திருக்கும், கலங்கி இருக்கும். இது கடினம். மகனுக்கு என்ன பதில் சொல்ல? அந்த நேரத்தில் அழகான ஒரு பதிலை சொல்கிறார். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்வார். தேவன் தமக்கு தேவையான தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்வார் என்று அவனை அழைத்துக் கொண்டு போகிறான். அன்பு தேவ பிள்ளைகளே, சில நேரங்களில் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது கடினம் போல இருந்தாலும், கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பது அது சாதாரணமாய் தெரியாவிட்டாலும், உண்மையான அன்பு இருக்குமானால், கிறிஸ்துவின் மேல் அன்பு இருக்குமானால், தேவனை நேசிக்கிற அன்பு இருக்குமானால், அதை நிறைவேற்ற நமது மனது தாமதிக்காது. அதை நிறைவேற்ற நம்முடைய இருதயம் அது இணங்கும், செவி கொடுக்கும். அது எந்த எல்லையானாலும் அதற்கு கீழ்ப்படிய நமது மனம் தயங்காது. எத்தனை பேர் அதை ஆமோதிக்கிறீர்கள்? இந்த ஆபிரகாமுக்கு அப்படிப்பட்ட இதயம் இருந்தது. தன் சொந்த குமாரனிடத்தில் சொன்னார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார், யெகோவா ஈரே ஒருவர் இருக்கிறார், அவர் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லிவிட்டு தன் மகன்தான் அந்த தகன பலி தெரிந்தும் அழைத்துக் கொண்டு போகிறான். பலிபீடத்தை ஆயத்தம் செய்து கட்டைகளை அடுக்கி ஈசாக்கை கட்டி பலிபீடத்தில் வைக்கிறார். அன்பானவர்களே, வேதம் அழகாய் சொல்கிறது. 10ஆம் வசனம் வாசிக்கலாமா?
பின்பு அவர் தன் குமாரனை வெட்டும்படி தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான்.
பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான்.
அப்பொழுது
அல்லேலூயா. பாருங்கள், இவன் வார்த்தையால் கர்த்தரிடத்தில் அன்பு கூறவில்லை. ஏதோ வார்த்தையில் ஆண்டவரே நீர்தான் தேவன், நீர்தான் என் ஆண்டவர், உமக்கு நான் கீழ்ப்படிவேன், உம்மை நேசிக்கிறேன் என்ற வார்த்தையை சொல்லவில்லை. கர்த்தர் சொன்னபடியே பலிபீடத்தை கட்டி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனை கட்டி தன் சொந்த குமாரனையே வெட்டும்படி தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். அன்பு தெய்வ பிள்ளைகள், எத்தனை பேர் கர்த்தருடைய வார்த்தையை செய்யும்படி செயல்பட ஆயத்தமா இருக்கிறீர்கள்? அன்பானவர்களே, வார்த்தையால் சிலர் சொல்வார்கள், ஆண்டவர் கேட்டால் எதையும் தருவேன். சிலர் சொல்வாங்க, ஆண்டவர் கேட்டா எதையும் தருவேன், ஆண்டவர் சொன்னா ஊழியத்துக்கு வந்து விடுவேன், ஆண்டவர் சொல்லிட்டா அப்படி செய்வேன் இப்படி செய்வேன். கடைசி வரைக்கும் அப்படியே சொல்லிக்கொண்டு சிலர் போவார்கள். ஆனால் ஆபிரகாம் வார்த்தையை அப்படி சொல்லிக் கொண்டு போகவில்லை. அவன் செய்தான். தன் குமாரனை கட்டினான். தன் குமாரனை வெட்டும்படி கத்தியை எடுத்து விட்டான், கையை நீட்டி விட்டான்.
அவன் செய்தான். ஆபிரகாம் செய்தான். பாருங்கள், அவன் தேவன் சொன்னதை செய்தான். அந்த இடத்துல கர்த்தர் பாருங்கள் அவனை தடுக்கிறார். அடுத்த வசனம் சொல்கிறது, அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார்.
கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே, ஆபிரகாமே, அவன் இதோ அடியேன்.
அவன் இதோ அடியேன் என்றான்.
அப்பொழுது அவர்
அவங்க பாருங்க, ஆண்டவர் அழகாய் சொல்றார் பாருங்க. அப்பொழுது அவர், உன் பிள்ளையாண்டன் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல்.
பிள்ளையாண்டவன் மேல் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால்.
பாருங்க, இதயத்துல அவன் ஒப்பே கொடுத்துட்டான். இன்னைக்கு நான் பலி செலுத்தி ஆண்டவருக்கு கொடுத்துடவே போறேன். ஆண்டவர் அழகா சொல்றாரு பாருங்க, சும்மா என் பலிபீடத்துல வச்சேன்னு சொல்லல, நீ எனக்காக ஒப்பு கொடுத்துட்ட. நான் கொஞ்சம் விட்டுருந்தா நீ என்ன பண்ணிருப்ப? உண்மையிலே பலியை செலுத்திருப்ப, சொந்த குமாரன் நினைச்சிருக்க மாட்டேன், பார்த்திருக்க மாட்டேன்.
ஆமென்.
நான் சொன்னதுக்காக நீ செஞ்சிருப்ப. நீ எனக்காக ஒப்பு கொடுத்துட்டப்பா. உன் பையன் பார்க்கல, உன் ஏக சுதன் பார்க்கல, நான் சொன்னபடியே நீ எனக்காக ஒப்பு கொடுத்து விட்டாய். அன்பு தெய்வ பிள்ளைங்க, எத்தனை பேரை பார்த்து ஆண்டவர் அப்படி சொல்ல முடியும்? என் மகனே மகளே, என் வார்த்தையின்படியே நீ செய்கிறாய், என் வாக்குக்கு செவி கொடுக்கிறாய். கர்த்தாவே, அந்த கிருபையை எங்களுக்கு தந்துவிடும் ஐயா.
ஹல்லேலூயா.
அவருடைய கற்பனைகளின்படி நடக்கிற, அவருடைய வார்த்தையின்படி நடக்கிற, அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பாராக. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. பாருங்கள், 18ஆம் வசனம் சொல்கிறது, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால்.
கீழ்ப்படிந்தபடியினால்
ஆண்டவராக சொல்றார் பாருங்க, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். என் பேரில் ஆணையிட்டேன் என்று
அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தாய். அன்பு தெய்வ பிள்ளைகளை, எத்தனை பேரை பார்த்து ஆண்டவர் சொல்ல முடியும், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தாய்? ஆண்டவர் நமக்கு விலையேறப்பெற்ற வேத வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார், விலையேறப்பெற்ற ஜீவனுள்ள சத்தியத்தை வைத்திருக்கிறார். இதை நாம் கை கொள்வதே தேவனிடத்தில் நாம் காண்பிக்கிற அன்பின் அடையாளம். எத்தனை பேரை பார்த்து சொல்ல முடியும், நீ மகனே மகளே, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படுகிறாய், நீ என் சொல்லின்படி நடக்கிறாய், நீ என் வார்த்தையின்படி நிறைவேற்றுகிறாய், ஆதலால் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாய் என்று நான் அறிந்து கொள்ள முடியும். அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆபிரகாம் அந்த இடத்தில் இழப்பு என்று தெரிந்தோம், கடினம் என்று தெரிந்தோம், தனக்கு பாதிக்கும் என்று தெரிந்தோம், அது அவன் வேதனை என்று அறிந்தோம், தன் சொந்த குமாரன் என்று பார்க்கவில்லை, ஏக சுதன் என்று பார்க்கவில்லை, கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க தன் இதயத்தை கீழ்ப்படிய பக்குவப்படுத்தினான். இன்றைக்கு அநேகர் சுயத்தை வெறுக்க தவறுகிறார்கள். உலக காரியங்களை கர்த்தருக்காக விட மனதில்லாமல் போகிறார்கள். உலக சிற்றின்பங்கள், ஆசை பாசங்களை கூட ஒதுக்க மனதில்லாமல் போகிறார்கள். உலகத்தை வெறுத்து சிலுவையை பற்றி நடக்க விருப்பம் இல்லாமல் போகிறார்கள். ஆனால் வார்த்தையில் இயேசுவை நேசிக்கிறேன் என்று சொல்லி அர்த்தம் இல்லையே. ஆபிரகாம் செய்து காட்டினான். பட்டயத்தை எடுத்து வெட்ட, தான் நேசித்த அந்த நேசத்தையே வெட்ட ஆயத்தமா இருந்தான். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிய முடியாமல் ஏதாவது இருக்குமானால் அதை வெட்டுவதற்கு ஆயத்தமா? அதை வெட்டி போட விருப்பமா இருக்கிறீர்களா? கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிவதற்கு உங்களுக்கு தடையா எது இருந்தாலும் அதை துண்டித்து தகன பலியாய் ஒப்பு கொடுக்க எத்தனை பேருக்கு ஒரு ஆயத்தம் இருக்கும்? அவருடைய கற்பனைகளை கை கொள்வதே நாம் கர்த்தரிடத்தில் காண்பிக்கிற அன்பின் அடையாளம். இனி எந்த இடத்துல நாம் அவருடைய வார்த்தைக்கு கை கொள்ள முடியலையோ அந்த இடத்துல கர்த்தர் கரத்துல நம்மை ஒப்பு கொடுப்போம். அவரை நேசிக்க ஒப்பு கொடுப்போம். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுப்போம். அவர் சத்தத்துக்கு செவி கொடுக்க ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லட்டும், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படுகிறாய், நீ என் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாய் என்று சொல்லத்தக்க அளவுக்கு கர்த்தரை நேசிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. அவரை நேசிக்கிற நேசம் எது? அவருடைய வார்த்தையை படி நடப்பதே, அவருடைய வார்த்தையின்படி நிறைவேற்றுவதே. அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் தாமே உங்களுக்கும் எனக்கும் தருவாராக. அப்படி செய்யும் போது நாம் வார்த்தையில் அல்ல, செயல்களில் கர்த்தரை உண்மையாய் நேசிக்கிறவர்களாய் இருப்போம். ஏதோ நாவினால் அல்ல, ஆமாண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன் என்ற வார்த்தை அல்ல, நமது வாழ்க்கை இயேசுவை நேசிப்பதை வெளிப்படுத்தும். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீர்கள்? அப்படியே எழும்பி நின்று கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? இந்த மாலை நேரத்துல அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தருவாராக. எல்லாரும் கண்களை மூடி அப்பாவிடத்தில் கேட்கலாம். அன்றைக்கு பேதுருவிடத்தில் ஆண்டவர் கேட்டார், பேதுருவே, நீ என்னில் அன்பாய் இருக்கிறாயா என்று கேட்டார். இந்த மாலையில் ஆண்டவர் நம்மிடத்திலும் கேட்கிறார். ஒருவேளை ஆம் என்று சொல்லிவிடலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவருடைய வார்த்தைகளை, அவரது கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் நாம் காண்பிக்கிற உண்மை அன்பு. எத்தனை பேர் அவருடைய